அவன் யாருன்னே தெரியாது உனக்கு.
போய் சொல்ல வரேன், நான் பயப்படுறேன். எதுக்கு பயப்படுறேன்?
அவன் நீ கூட தான் எனக்கு யாருன்னே தெரியாது.
என்ன பயப்படுற?
बल्ले हो गई तू बल्ले बल्ले हो जाएगी बल्ले बल्ले।
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
இடமே இல்லை, இங்கதான் வந்தாரு. ப்ரோ யாரோ வரா வரல. இல்லை, எங்கேயுமே கிளீனா இல்லை. இது ஒண்ணுதான் கிளீனா இருக்கு. இல்ல காக்கா ஆயா இருக்கு மரம் இருக்கிறனால. பா வெயில் பயங்கர வெயில் இல்லை பிரதர். ஏன் பிரதர் வெயில் ஓவர் வெயில் இல்லை
அடாடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில், 110 டிகிரி அம்யா.
பயங்கர. வெயில்ல வேலை செய்யறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்க, வெயில்ல வேலை செய்யறவங்க ரொம்ப கஷ்டம். ஒரு 3 மணி 4 மணிக்கு வந்து பார்க்ல உட்காந்து கொஞ்சம் காத்து வாங்கினா தான் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகுற மாதிரி இருக்கு. ரொம்ப வேர்க்குது. வாட்டர் பிரதர், தண்ணி வாங்கி நல்ல தண்ணி நம்ம can water. Bro உங்களுக்கு
சூதுவாது தெரியாத பிள்ளை பாவம் அம்மாசா.
இந்த வெயில் வரும்போது தான் தண்ணியோட அருமையை நமக்கு தெரியுது பிரதர். என்ன பப்ஜி விளையாடுறீங்களா? ரொம்ப மும்முரமா பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் ஃபோனு தான் பிரதர். இப்போ இங்க வந்து பக்கத்துல ஏதாவது உட்காந்தாலும் பேச மாட்டாங்க. எல்லாம் மொபைலு, வாட்ஸ்அப் சேட்டிங்கு அப்படின்னு எல்லாம் மாறிடுச்சு. அப்படி
பரவாயில்ல.
சும்மா எடுத்துங்க, அதை எடுத்துங்க ப்ரோ. ப்ரோ உங்களுக்கு ப்ரோ சும்மா ஒன்று எடுத்துங்க.
வேணாம்.
அட எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க, ஒன்று எடுத்துங்க.
அது வேணாம்.
இதுல என்ன இருக்கு? நல்லா இருக்கும் ஆக்சுவலாக அந்த பிஸ்கெட்டு. ஏன்னா பாக்கெட் பெருசா இருக்கு, பிஸ்கெட் கம்மியா இருக்கு. அதுலயும் ஏதாவது பண்ணிடுறாங்க. சக்கரை எல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதான் மார்க்கெட்டிங். அதான் சக்கரை எல்லாம் போட்டு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்ன எடுத்துக்கீங்களா? சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
என்ன மயிலு தலை கிறுகிறுன்னு சுத்துதா?
என்னது என்னது தூங்குறான் என் ஃப்ரெண்டு, என் மச்சான்.
அவர் தனியா தானே வந்தாரு?
யார் தனியா வந்தா?
தனியா தானே வந்தாரு.
பிஸ்கட் சாப்பிடல நீங்க? எங்க பிஸ்கட்டுங்க?
இங்க இருக்கு.
சாப்பிடுங்க, எடுத்தத சாப்பிடுங்க,
பிஸ்கட்ல தான்.
பிஸ்கட் சாப்பிடுங்க. ஏஞ்சிட போறேன், ஹாஃப் அன் அவர் தான் டைம்.
ஓ இரியா, தலை சாய் தான் படுக்கு.
ஹலோ ஹலோ சாய், உங்க என்ன பிரச்சனை? ஹலோ,
ஃபர்ஸ்ட் தண்ணி தெளி. யாரு நீ ஃபர்ஸ்ட்?
என்ன தண்ணுது? நீங்க யார்?
நீ யார் ஃபர்ஸ்ட்?
கத்தாதீங்க பிரதர், அமைதியா உட்காருங்க பிரதர். வா, வாட்ச மட்டும் கழட்டுங்க.
இரு, பிஸ்கட்ல என்ன?
அதான் சாப்பிடுங்க பிஸ்கட்டை.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
ஒண்ணும் கலக்கல, லைட்டா இதுதான், ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்லை.
சரி, அதுக்கு எதுக்கு நீ வாட்ஸ்அப்ல கட்டிட்டு இருக்கிற? போன் என் போன்
யாரு உங்க போனா அது? நீங்க யார்? சமூக சேவகரா நீங்க?
உன் போனா அது, உன் போனா அது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க போங்க
இரு இரு, போலீஸ்க்கு கால் பண்ணு.
பிரதர். பிரதர் இங்க பாருங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம பண்ணாத.
இங்க பாரு,
இந்த பிஸ்கட் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க பிரதர்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டா அப்புறம் அது யார் எடுத்துட்டு போறது இதெல்லாம்? சாப்பிடுங்க, டப்புன்னு சாப்பிடுங்க. ஹலோ, என்ன?
இரியா, போலீஸுக்கு போன் பண்ணுவான்.
ஹலோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இரியா,
என்ன பிஸ்கெட்டை சாப்பிடலாம், சாப்பிடவே இல்லை கொஞ்சம் கூட. ஷோ,
வா. எங்க போற?
உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரதர்?
எங்க போற நீ ஃபர்ஸ்ட்?
நான் எங்கேயோ போறேன், ஹாஃப் அன் அவருக்குள்ள எடுத்துட்டு போனேன் நான் எல்லாத்தையும்.
உட்காரு
என்ன அது உட்காரணும்?
உட்காரு.
நீங்க இருங்க இருங்க, ஏன்
போலீஸுக்கு உட்காரியா? போலீஸ் வர சொல்லுவோம். உட்காரியா?
போலீஸ் அவர் சொல்றீங்களா? நான் எதுவும் பண்ணல. ஹலோ, எதுவும் பண்ணல பிரதர்.
உட்காரு, நீ உட்காரு.
இப்படி வாங்க பிரதர்.
அவங்க வந்து பாப்பா பிஸ்கட்ல என்ன இருக்கு?
பிஸ்கெட்ல என்னங்க என்ன இருக்கு பிஸ்கெட்ல தெரியாதா? கிரீம் தான் இருக்கு. நான் நக்கி பாக்குறீங்களா? இங்க பாருங்க, கிரீம் தான் இருக்கு. வேற என்ன இருக்கு?
உட்காரு,
லைட்டா சாப்பிட்டீங்கன்னா டவுட் இருக்காது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
போன் எதுக்குங்க போறீங்க? எதுக்கு போன் போடுறீங்க? நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, பாதி பாதி ஷேர் பண்ணுங்கன்ட்டு. ஓவரா பண்ணுங்கன்னா ஊர்ல உள்ள நடக்காததா? அவ்வளவுதான் சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிருவேன். பின்ன என்ன உட்கார்றா?
உட்கார்றா.
வயசுக்கு வந்துட்டு உட்கார்றதுக்கு இங்க.
டேய்,
மேலெல்லாம் கை
போனர்றா, போனர் போனர்றா,
ஏங்க இங்க பிரதர், இது மாதிரி பண்ணாதீங்க.
போனர்றான்னு
பாதி பாதி தரேன்னு சொல்லிட்டேன், முழுசா கூட தரையா.
போனர்றா, ஏட்ரா போனர்றா.
ஏன் சிற போறாயா அவன்? போன் என்கிட்ட தான் இருக்குது. பாருங்க பிரதர், கடுப்பேத்தாது.
பாரு, எந்திரிச்சிட்டான் எந்திரிச்சிட்டான் எந்திரிச்சிட்டான்.
ஐயோ ஐயோ, ஏஞ்சிட்டான் பிரதர், ஏஞ்சிட்டான்
அதான்
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Brother. அவன்
ஏஞ்சிட்டான்ல. நீ வா, எங்க போற?
என்னது என்னது?
இல்ல,
யாரு நீ? போன் எங்க?
போன் அவன்கிட்ட இருக்கு.
என்னது?
போன் எங்க?
யார் எனக்கு தெரியாது.
உனக்கு பிஸ்கட் மருந்து கொடு, பிஸ்கட்ல மருந்து கலந்து கொடுத்து நீ மயங்கி போட்டுடா.
போன் எங்க?
யாரு மருந்து கொடுத்தா? ஐயோ, மருந்து யார் பிரதர்?
யாரா உனக்கு பிஸ்கட் கொடுத்தது?
நான் இல்ல பிரதர்.
போன் எடு.
போன் அவன்கிட்ட தான் இருக்கு பாரு, எடு.
வாட்ச் எடு. வாட்ச் எடு. வாட்ச் எடு.
வாட்ச் அவன்கிட்ட.
பிரதர் பிரதர் நான் ஒத்துக்கிறேன் பிரதர். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிரதர் வந்தேன். வரதஷா ஏய் ஒத்துக்கடா மச்சான்.
ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்தா. ஏய்
ஏ போன் எடு.
ஏய் அவன் ஏஞ்சிட்டான்டா.
போனை எடு. போனை எடு.
யாரா நீ?
போனை எடு.
எந்த ஏரியா நீ?
வாட்சை கொடு.
அவன் வாட்ச் எடுத்துட்டு போறான்னு வாங்கி வச்சேன்.
வாட்சை கொடு. சரி, போன
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கிட்டேன் பிரதர், அவ்வளவுதான். நான் சாரி கேட்டுக்கிறேன் பிரதர். நீங்க அவன்கிட்ட நான் ஒத்துக்கிட்டேன் பிரதர், நான் ஒத்துக்கிட்டேன்
வா
வா,
பிரதர்.
போற வா, நீ உட்காரு.
உட்காரு. உட்காரு.
இருடா, ஃப்ரெண்டு வருவான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு வருவான்.
உட்காரு. நீ உட்காரு. ரெண்டு வாட்டம் உட்காரு.
நான் உட்காரு.
பிரதர் பிரதர் அவன் தான் பிரதர். பிரதர் மச்சான் ஒத்துக்கடா, டேய் ஒத்துக்கடா.
உட்காரு. ரெண்டு பேரும் உட்காரு.
சாரி கேட்டு கிளம்பிடலாம்டா.
ஏய் உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறேன் நானு.
உட்காரு. ஹெல்ப் பண்ண வந்தியா என்ன பண்ண வந்தான்னு பார்க்கலாம்.
சாரி கேட்டு கிளம்பிடலாம்.
உட்காரு.
சொன்னா நான் சொன்னேன் இல்லைன்னா ஏஞ்சிருவா ஏஞ்சிருவான்னு சீக்கிரமா.
ஏய் உட்காரு.
ஏய் யாரா நீ? எந்த ஏரியா நீ?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இவனாலா யாரா நீ? உட்கார்றா, நீ உட்கார்றா ஃபர்ஸ்ட்.
ஏய், என் போனை வாட்சி
உனக்கு
பிரதர் நான் ஒத்துக்கிட்டேன்னு அடிக்கிறான் பிரதர் காண்டாயி.
நீங்க எடுத்துட்டு என்ன ஏறாங்க? நீ யாரு ஃபர்ஸ்ட்? நீ எந்த ஏரியா? நீ எந்த ஏரியா? நீ
ஏய் என்ன நான் திருந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். நீ
வாட்சி ஓட்டா தானே இருந்தது.
ஏய் அவர் தான் கண்டுபிடிச்சார்ல. ஏய் இங்க பாருடா கண்டுபிடிச்சா ஒத்து.
எடுத்து வச்சேன்டா நானு. நீ பேசாத, நீ பேசாத.
எடுத்து வச்சா நீ எடுத்தேன்னு எனக்கு எப்படி தெரியும்? உட்காரு. உட்காரு.
ஏண்டா அவன் வாட்ச் எடுத்துட்டு ஓடுறான்னு வாங்கி வச்சா
ஏய், நீ வாங்கி வச்ச நீ எடுத்தியான்னு எனக்கு எப்படி தெரியும்? உட்காரு.
நான் உட்கார்ந்து நான் ஒத்துக்கிட்டேன் பிரதர், நீங்க அடிக்காது
இந்த மாதிரி வாயை திறக்கூடாது, மூடு வாய மூடு. பசங்க வர சொல்றா, வர சொல்றா.
ஒரு ஒண்ணு உட்காரு. வர சொல்றீங்க, வரணும். உட்காரு. நீ
பிரதர். வரும்போது ரோஸ் மில்க் கண்டு டயர்டா இருக்கு, அடி வாங்கி
டேய் அவன் யாருன்னே தெரியாது உனக்கு.
போய் சொல்ல வரேன். நான் பயப்படுறேன். எதுக்கு நான் பயப்படுறேன்?
ஆமா, நீ கூட தான் எனக்கு யாருன்னே தெரியாது.
என்ன பயப்படுறேன்?
நீ சொல்றது எதுக்கு நான்
கலட்டியா கலட்டிடுவானா?
போன் யார்கிட்ட இருந்து வாட்ச வாங்கினேன்டா, நான் வாங்கி வச்சேன்டா.
வாட்சி ஓட்ட தானே இருந்தது, போன் அவன்கிட்ட தான் இருந்தது. அது எப்படி எனக்கு தெரியும்?
ஆ வர சொல்லு, போலீஸ் வர சொல்லு, சேர்ந்து பேசு. போலீஸ் வர சொல்லு,
அதானே பத்து பேசிப்போம்
வர சொல்லு. கையை விடுறா.
ஐயோ, திருட்டு பையனுங்க என்னடா என்ன
ஏய் திருட்டு பையன் இவன்டா.
பிரதர். நீங்க அடிச்சு அடிச்சு டயர்டா அடிக்கும்.
நீ மட்டும்
தண்ணி குடிக்கிறீங்களா?
தண்ணி எல்லாத்தையும் திருடி விட்டு தண்ணி குடிக்கிறீங்களா?
இந்த தண்ணி ரெண்டு பேரும் மூஞ்ச பாருங்க பிரதர். யார் மூஞ்சி திருடு மாதிரி இருக்கு? நீங்க பாருங்க, இப்ப பாருங்க, காட்டுறா.
ரெண்டு பேரும் மூஞ்சுமே திருட மாதிரி தான் இருக்கு.
ஏய் யாரா ஃபர்ஸ்ட் என் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கிற?
இல்ல அவர் கண்டுபிடிட்டுண்டா. நீங்க பாருங்க பிரதர், திருட்டு கோட்டு மாதிரி யார் இருக்கா?
ரெண்டு பேருமே தான் இருக்கீங்க.
இது ரெண்டு பேர்
ஆமா.
திருட்டு கோட்டுன்றா பாத்துட்டு இருக்கீங்க.
ஏய், உன் கூட்டாளி தானே அவன்?
ஏய் வாய மூடுறா, வாயை உடச்சிடுவேன்.
உன் கூட்டாளி தானே அவன்? உன் கூட்டாளி தானே அவன்?
யார் இவன் கூட்டாளியாடா?
ரெண்டு பேருமே திருட்டு பசங்க தானே?
ஏய்
बल्ले हो गई तू बल्ले बल्ले हो जाएगी बल्ले बल्ले।
ஏய், உனக்கு டான்ஸ் என்ன இருக்கு?
பிரதர் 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 ஒன்னும் இல்லை பிரதர். orange mittai ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். உங்களுக்கு தான் சொல்லணும். அவர் நம்ம டீம்ல இருந்து வராரு. சும்மா மயக்க பிஸ்கெட்லாம் எதுவும் இல்லை பிரதர், ஜஸ்ட் ஒரு prank. ரெண்டு பேரும் ஒரே டீம் தான்.
ஃப்ரெண்டு தான் ப்ரோ.
இதுல prank எடுக்கு, ரெண்டு பேர் இதுல prank எடுக்கிறீங்க.
சும்மா பண்ணு பிரதர்.
இதுல பண்ண
ஃப்ரெண்டு தான் ப்ரோ.
இவர் இருந்து எடுத்துட்டு போய் என்ன பிரதர் பண்ண போறேன்? இங்க பாருங்க கேமரா, கேமரா.
அது அதெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ண?
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.